சொந்தங்களே, இதை பாருங்கள். கிராமப்புறத்தில் இரசனூரில் ஸ்கூல் இருக்குது, அரசாங்க ஸ்கூலு. ஸ்கூலில் குழந்தைங்க பாருங்கள், எது மாதிரி ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம நேரில் பார்க்குறோம் பாருங்கள். அழகழகாக செஞ்சுருக்காங்க. அந்த குட்டி பையன் பாருங்கள். டேய் தம்பி, இது என்னடா இது சொல்லு? வீடா? யார் நீயே செஞ்சிட்டியா? ஆ, நல்லா பேசு. நீயே செஞ்சியா? ஸ்கூலில் இந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்களா? சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்களா? பாருங்க, அது நல்லா பேசுகிற தம்பி, பேசுகிறா. பையன் பாரு பேச மாட்டேங்கிறான். சாமி, நீ எத்தனை படிக்கிற? Sixth standard. எந்த ஸ்கூலு? இரசனூர்லையா? இது ஆக்டிவிட்டி அவங்களே சொல்லி கொடுக்குறாங்களா? ஆ, நீங்களே சொந்தமாக செய்கிறீங்களா? Super super super. சாமி, நீ எத்தனை படிக்கிற? ஏழாவது. இந்த ஆக்டிவிட்டி யார் சொல்லி கொடுத்தாங்க? சொந்த தயார் பண்ணி செஞ்சுக்கிற, சூப்பராக செஞ்சுக்கிற சாமி. ரொம்ப thanks. நம்ம கிராமத்து ராஜா சார். தம்பி, அவன் மூஞ்ச காட்டுப்பா. நீ எத்தனை படிக்கிற? Super super. இந்த வீடு நீயே செஞ்சிட்டியா? நீயே செய்யணும். ஆ பாரு, பசங்களை இவ்வளோ அழகாக செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. நம்ம அதை பார்த்தோம், ஒரு படம் பிடிச்சோம். இதை நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.